நாம் இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியிலே காஞ்சி மகானுடைய அற்புதங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் இந்த சமீபத்தில் இந்த வாரத்துக்குள்ள காஞ்சி மடத்தின் 71வது பீடாதிபதி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். நிறைய பேருக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, அந்த அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும் பொழுது, இது மாதிரி ரொம்ப சின்ன குழந்தையா இருக்காரு, அவருக்கு எப்படி நமஸ்காரம் பண்ணுறது போன்ற பல கேள்விகள், பல சந்தேகங்கள். நம்மளை பொறுத்த வரைக்கும் காமக்கோடி பீடம் என்பது ஆதிசங்கரால் உருவாக்கப்பட்ட பீடம். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த 7 மோட்சபுரிகள் என்று சொல்வார்கள். 7 மோட்சபுரிகள் அப்படின்னு சொன்னால் அதில் திருவண்ணாமலை அடங்கும், திருவாரூர் அடங்கும், காஞ்சிபுரம் அடங்கும். ஆக மொத்தம் 7 மோட்சபுரின்னு சொல்லுவாங்க. இந்த 7 மோட்சபுரியில ரொம்ப முக்கியமானது காஞ்சி. காஞ்சி நகரத்தில் எங்க திரும்பினாலும் சிவன் கோவில், காஞ்சி நகரத்தில் எங்க திரும்பினாலும் அம்மன் கோவில், முருகன் கோவில். இப்போ காஞ்சி மாநகரத்தை பொறுத்தவரை அதை கோவில் நகரம் என்று பல பெரியவர்கள் சொல்லியிருக்கார்கள். அது மாதிரியான ஒரு கோவில். அங்க நமது காமக்கோடி பீடம் ஆதிசங்கரால் உருவாக்கப்பட்ட பீடம். இதுல ரொம்ப தெளிவா இருங்க நீங்க. இது பல பேர் பல குழப்பத்தை இதில் விளைவிக்கிறார்கள். காஞ்சி பீடத்தை பொறுத்தவரை ஆதிசங்கரர் உருவாக்கிய பீடம். அதுல என்ன முக்கியமான விசேஷம் அப்படின்னா, ஏன் காஞ்சிபுரத்துக்கு இவ்வளவு பவர் அப்படின்னு சொன்னா, எவ்வளவோ ஊர் இருக்கு, எவ்வளவோ ஊர்ல கோயில் இருக்கு. ஆனா காஞ்சிபுரத்துக்கு என்ன அவ்வளவு மகத்துவம் அப்படின்னு சொன்னா, ஆதிசங்கரரே காமாட்சி அம்மன் சன்னதியில் காமாட்சி அம்மனுடைய கோபத்தை அடக்குவதற்காக அவரே தன் கையால் சக்கரம் எழுதி, இந்த சக்கரம் எழுதுறதுன்னு சொல்லுவாங்க. நீங்க பல பேர் வீட்டுல பூஜையில பார்த்துக்கலாம், ஒரு தகடை மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த சக்கரத்தை ஆதிசங்கரர் தன் கையாலேயே எழுதி காமாட்சி அம்மன் முன்னால் பிரதிஷ்டை செய்து, ஒரு மகாமேருவையும் அங்கு பிரதிஷ்டை செய்து காமாட்சி அம்மனுடைய கோபத்தை அடக்கினார் என்பது வரலாறு. இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா குரு ஸ்தானத்திற்கு ஒருத்தர் வந்தாச்சு அப்படின்னா அவங்க சின்னவங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி நமஸ்காரம் பண்றதுல எந்த விதமான தவறும் கிடையாது. அதுதான் முறை, அதுதான் மரபு, அதுதான் நடைமுறை. அதனால இது போன்ற தேவையற்ற கேள்விகள் இதற்கு அவசியம் இல்லை என்று நான் கருதுகிறேன். ஏன்னா மகா பெரியவர் தன்னுடைய சன்னியாசத்தை ஏற்கும் பொழுது அவருக்கு 13 வயசு, வெறும் 13 வயசு தான். அப்ப 13 வயசுல அவருக்கு என்ன விவரம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். ஆனால் அந்த பீடத்திலே அந்த பீடாதிபதியாக அமர்ந்த பிறகு அனைத்து வேதங்களையும் கற்று எல்லா சம்பிரதாயங்கள், சாஸ்திரங்கள், தர்மங்கள் எல்லாவற்றையும் அறிந்து இன்றைக்கு அந்த மகா பெரியவரை பற்றி 13 வயதிலே பீடாதிபதியாக வந்த மகா பெரியவரை பற்றி நாம் இன்றைக்கும் பேசிக்கொண்டிருக்கிறோம் என்றால் அதுதான் காஞ்சி மடம். காஞ்சி மடம் என்பது ஏதோ பூஜை பண்றது அது மட்டும் இல்லைங்க, பல பல சமூக சேவைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இலவசமாக பள்ளி நடத்துகிறார்கள், இலவசமாக கல்லூரி நடத்துகிறார்கள், பல பல விதங்களில் அவர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். இப்போ இந்த காஞ்சிபுரம் காஞ்சி மகானை பற்றி பல அற்புதங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய அற்புதம், அவர் தீர்க்க தரிசனத்தோடு அவர் எதையும் பார்ப்பார். தன்னுடைய பக்தர்கள் ஒவ்வொருவருடைய ஜாதகமும் அவருக்கு தெரியும் என்பது ரொம்ப முக்கியமான கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். சார், இன்னைக்கு மகா பெரியவர் இல்லை, நீங்கள்லாம் வந்து மகா பெரியவரை பார்த்துருக்கீங்க, எங்கிட்டே சொல்லுவாங்க, நீங்கள்லாம் மகா பெரியவரை பார்த்துருக்கீங்க, அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கீங்க, மடத்துக்கு போயிருக்கீங்க. நான் விவரம் தெரியாத வயசுல அவரை பார்த்தேன். அதாவது பெரியவர்னா என்னன்னு ஒரு மகத்துவம் தெரியாத வயதில் நான் அவரை பார்க்கின்ற பாக்கியம் அடியனுக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு பல சந்தர்ப்பங்களில் நான் அவர் முன்னால் பாடுகின்ற பாக்கியம் அடியனுக்கு கிடைத்திருக்கிறது. அப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்கும்பொழுது, சார் நீங்கள்லாம் மகா பெரியவரை பார்த்துருக்கீங்க, ஆசீர்வாதம் வாங்கியிருக்கீங்க, நாங்கள்லாம் இப்போ மகா பெரியவர் முக்தி ஆயாச்சு, இப்போ நாங்கள் கேட்டால் நடக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அன்பர்களே, தெளிவாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எப்பொழுது மகா பெரியவரை அழைக்கிறீர்களோ மனதார சரணாகதியோடு ஒரு பரிபூர்ண மனசுத்தியோடு நீங்கள் மகா பெரியவரை அழைத்தால் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அவர் அதை செய்து தருவார் என்பது சத்தியம். அதான் அந்த காஞ்சி மகானுடைய பெருமை. இப்போ ஒரு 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 நல்ல நிகழ்ச்சியை, ஒரு அற்புதமான நிகழ்வை பார்ப்போம். விழுப்புரத்துல ரவி பாகவதர் என்பவர் வாழ்ந்து வந்தார். இப்போ அந்த ரவி பாகவதரோட அப்பா வந்து வீரராகவ ஐயர்னு ரொம்ப பெரிய அட்வொகேட். அப்போ அந்த காலத்துல வந்து அட்வொகேட்டு, டாக்டர் அவங்கெல்லாம் கிடைப்பது ரொம்ப பெரிய அரிது. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கணும். அந்த காலத்தில் இதை மாதிரி நிறைய வக்கீல்கள், நிறைய டாக்டர்கள் நீங்கள் பார்க்க முடியாது. அந்த காலத்திலே அவர் வீரராகவ ஐயர் ஒரு பிரபலமான வக்கீலாக விளங்கி கொண்டிருந்தார். அவரோட மகன்தான் இந்த ரவி பாகவதர். இந்த வீரராகவ ஐயரோட மனைவி ருக்மணி அம்மாள்னு ரொம்ப ரெண்டு பேரும் காஞ்சி மகா பெரியவருடைய பரம பக்தர்கள், பரம பக்தர்கள். அதே மாதிரி அந்த குடும்பத்தினுடைய வளர்ப்பு, ரவி பாகவதரும் காஞ்சி பெரியவரை ரொம்ப பக்தியோடு வணங்கி வந்தார் என்பது நிதர்சனமான உண்மை. அப்போ இதில் என்ன ஒரு முக்கியமான கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரவி பாகவதருடைய தாத்தா, அதாவது வீரராகவ ஐயருடைய அப்பா சிதம்பரம் ஐயர் என்பவர் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர். அப்பவே இந்த 1900s அவர் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர். இதில் என்ன ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா, மகா பெரியவரோடு சேர்ந்து விளையாடியவங்க, அவங்கெல்லாம் ஒரே வயசு குரூப், அவங்கெல்லாம் சேர்ந்து ஒன்றா விளையாண்டவங்க. சிதம்பரம் ஐயர் என்பவர் மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகி. அவரோட பேரன் தான் இந்த ரவி பாகவதர். இப்போ என்ன ஆகுது, ரவி பாகவதருடைய அப்பா வீரராகவ ஐயர் ஒரு ஏகாதசி அன்றைக்கு காலமாகிறார். இப்போ ஏகாதசி மரணம், துவாதசி தகதம் என்று சொல்வார்கள். அவ்வளோ விசேஷம், நேர வைகுண்டத்துக்கு போகிற மாதிரி ஐதீகம். அப்போது வீரராகவையர் மறைந்த பிறகு ஒரு குடும்பத்தில் ஒரு பெரிய விஐபி, ஒரு பெரிய வக்கீல். அப்போ அப்புறம் அவங்க அம்மா நில குலைஞ்சு போயிட்டாங்க. அந்த ருக்மணி அம்மாள் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமான தம்பதிகள்லாம், அவரை பார்க்குறவங்களாம் அந்த ஊரில் பார்க்குறவங்களாம் அப்பா பார்வதி பரமேஸ்வரனை பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அந்யோன்யமான தம்பதிகள். திடீர்னு வீரராகவையர் காலமான பிறகு இந்த அம்மாவுக்கு மனசு உடஞ்சி போச்சு. உடஞ்சி போய் அவருடைய காரியங்கள்லாம் நடக்குது. ஒரு வருஷ காரியம் முடியுது. இப்போ நம்ம சம்பிரதாயத்தில் உண்டு, நீங்கள் சில பேர் அதை கடைப்பிடிக்கிறாங்க. ஒரு வீட்டில் ஒரு முக்கியமான நபர், தந்தையோ தாயோ சகோதரனோ, அதாவது தந்தை வழி உறவில் யாராவது காலமானால் கிட்டத்தட்ட அந்த ஒரு வருஷம் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணுறது, மலை கோயிலுக்கு போகிறது, இது போன்ற விஷயங்களை தவிர்த்து விடுவார்கள். அந்த காலத்தில் ஒரு வருஷம் அந்த காரியங்கள்லாம் வீரராகவையருடைய காரியம் முடியுது. முடிஞ்ச உடனே, ஏன்னா இவங்க டெய்லி மகா பெரியவை, அவங்க வந்து விழுப்புரத்தில் இருந்தாலும் சென்னைக்கு வரும்பொழுதெல்லாம் காஞ்சிபுரத்துக்கு வந்து மகா பெரியவரை தரிசித்து விட்டு போவது வழக்கம். இது அவங்களோட குடும்ப வழக்கம். அப்போது இது மாதிரி நடந்து போச்சு. நடந்ததில் ஒரு வருஷம் கழித்து, ஒரு வருஷம் வரைக்கும் அவங்க மடத்துக்கு போகல. ஒரு வருஷம் கழித்து ரவி பாகவதர் வந்து, அம்மா நான் போய் பெரியவரை பார்த்துட்டு வரேன், நல்லபடியாக அப்பா காரியம்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ருக்மிணி அம்மாள் என்ன பண்ணுறாங்க, ஒரு லெட்டரை எழுதி ரவிகிட்ட கொடுக்குறாங்க, கவர்லாம் ஒட்டி. அந்த காலத்தில் லெட்டர் தானே, இப்போ இது மாதிரி SMS WhatsApp மெசேஜ்லாம் கிடையாது இல்லை. அப்போது ஒரு லெட்டரை எழுதி, பெரிய ஒரு முழ நீள லெட்டர் எழுதி ஒரு கவரில் வச்சு அந்த கவரை சீல் பண்ணி ரவிகிட்ட கொடுக்குறாங்க. நீ மகா பெரியவரை பார்க்கும் பொழுது இந்த லெட்டரை கொடுத்துரு, ஆனால் காஞ்சிபுரம் போகிற வரைக்கும் இந்த லெட்டரை பிரித்து படிக்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம எப்பவுமே நம்மளுக்கு ஒரு மனப்பான்மை உண்டு. என்ன தெரியுமா, இது வந்து ஹியூமன் சைக்காலஜி. நீ அந்த ரூமுக்கு போகாத அப்படின்னு சொன்னால் அந்த ரூமில் என்ன தாண்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் இல்லாத போது நம்ம அந்த ரூமை திறந்து பார்ப்போம். அந்த ரூமில் ஒன்றும் இருக்காதுன்றது வேறு விஷயம். அதே மாதிரி எதை செய்யாதேன்னு சொல்கிறாங்களோ அதை செஞ்சு பார்க்கணுன்ற ஆவல் எல்லா மனிதர்களுக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு இல்லையா? இது ஹியூமன் சைக்காலஜி.
அப்போது இந்த ரவி பாகவதர் என்ன பண்ணுறாரு, பஸ்ஸில் ஏறுறாரு. விழுப்புரத்தில் ஏறி காஞ்சிபுரத்துக்கு போனோம். போகும்போது அம்மா ஒரு லெட்டர் கொடுத்தாலே அது என்னதான் இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் போகும்போது சும்மா இருக்காமல் அந்த லெட்டரை அழகாக பிரித்து அந்த லெட்டரை எடுத்து படிக்கிறார். லெட்டரை எடுத்து படித்த உடனே ஒரு ஷாக் ஆயிடுச்சு. அந்த லெட்டரில் இந்த விஷயம், அந்த விஷயம் என்னன்னு பின்னாடி சொல்கிறேன். இதை நான் சொல்றதை விட மகா பெரியவரே சொல்கிறார், அதை பின்னாடி பார்ப்போம். அந்த லெட்டரை பார்த்தோன்னே ஷாக் ஆகி கண்லேருந்து ஒரே தண்ணி, ஒரே அழறாரு. பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்குறாங்க, என்ன சார் திடீர்னு ஏதோ லெட்டரை படிச்சிங்க அழறீங்க? இல்லை இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க, சொல்ல முடியல. உடனே என்ன பண்ணார், அந்த லெட்டரை திருப்பி இருந்தபடியே கவர் உள்ள வச்சு அதை திருப்பி மடித்து அழகாக சீல் அந்த கம்மோட போட்டு ஒட்டி அந்த லெட்டரை வச்சுட்டாரு. இந்த லெட்டரை எப்படி நம்ம மகா பெரியவர்கிட்ட கொடுக்கறது அப்படின்னு ஒரு யோசனை இருக்கு. ஆனால் கொடுத்து தான் ஆகணும், ஏன்னா அம்மா கொடுன்னு சொல்லியாச்சு. கண்டிப்பாக அந்த மகானுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன என்ன கொடுத்துருப்பா, என்ன கொடுத்துருக்கா. ஏன்னா ஒரு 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 கட்டத்தில் ஒரு பாட்டி வந்து மகாபெரியவரை பார்க்க வரான். ஏன்னா மகாபெரியவர் தெரியாத விஷயம் இல்லைன்றதுக்காக சொல்ல வரேன். மகாபெரியவரை பார்க்கறதுக்கு ஒரு பாட்டி வரான். பார்த்தா பயங்கர கூட்டம் மகாபெரியவர் பார்க்கறதுக்கு. அந்த பாட்டி என்ன பண்ணுறா, பெரியவாளை பார்க்கும்போது சாமியை பார்க்கும்போதெல்லாம் ஏதாவது கையில் எடுத்துன்னு போகணும், அதுதான் மரியாதை. குழந்தைய பார்க்கும்போது முதல் முதல் ஒரு பிறந்த குழந்தைய பார்க்கும்போது அதுக்கு எதாவது எடுத்துன்னு போகணும். பெரியவங்களை பார்க்கும்போது கையில் எலுமிச்சம் பழமோ ஏதாவது பழமோ இல்லைன்னா கல்கண்டோ ஏதாவது எடுத்துகிட்டு போவாங்க. இதுதான் முறை. அந்த பாட்டிக்கு வசதி கிடையாது. சரி என்ன பண்ணால், அவள் வீட்டில் இருந்த ஒரு சீதா பழத்தை எடுத்து கையில் வச்சிருந்தான். இப்போது மகாபெரியவர் பார்க்கறதுக்கு கீழே வந்துட்டு இருக்காங்க எல்லாம். வந்திருந்த போது எல்லாரும் பெரிய பெரிய தட்டில் காஸ்ட்லி பழம், ஆப்பிள் என்ன, மாதுளம்பழம் என்ன, அன்னாசி பழம் என்ன, பூ என்ன, அது என்ன, பெரிய பெரிய தட்டில் வச்சுருக்காங்க. இந்த பாட்டிக்கு வெக்கமாக போயிடுச்சு. சரி என்னடா என்ன மகாபெரியவர் பார்க்கறதுக்கு இவ்வளோ என்னெல்லாமோ கொண்டு வந்திருக்கா, நம்ம சாதாரண கழுவி, ச்சே நம்மள்ட்ட வசதி இல்லாமல் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சீதா பழம் தானே எடுத்துகிட்டு வந்திருக்கோம், சரி வச்சுப்போம், எதுவாக இருந்தாலும் பெரியவாள்கிட்ட கொடுக்கணும்ல அப்படின்னு கையில் வச்சுட்டு இருக்கான். அப்போது இந்த மடத்தை சார்ந்த ஒரு சிப்பந்தி ஓடி வரான். ஓடி வரும்போது, எம்மா இந்த சீதா பழம் கொடுக்காதம்மா, என்னம்மா சீதா பழம்மா நீ பெரியவர் கொடுப்ப, நீ வைமா அதை அப்படின்னு சொல்லிட்டான். அதெல்லாம் பெரியவருக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொன்ன உடனே இவ வந்து அந்த கழுவி வந்து இப்படி மடித்து இந்த புடவைக்குள்ளே சொருகிட்டான். சரி நம்ம கொடுக்க வேண்டாம், சும்மா பெரியவாளை பார்த்து நமஸ்காரம் பண்ண போகிறோம் அப்படின்னு. அந்த பாட்டியோட மனம் வருது. அதுக்கு முன்னாடி எல்லாரும் பழங்கள் எல்லாம் வாங்கி வச்சுட்டு போகிறாங்க. பெரியவா அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. இந்த பாட்டி வந்தவொடனே நமஸ்காரம் பண்ணி, பெரியவா எனக்கு பிரசாதம் கொடுங்க அப்படின்றான். இரு இரு, நீ கொண்டு வந்து எனக்கு கொடுக்கலையே அப்படின்னு கேட்டார்.
பாட்டி எங்கேயோ இருக்கா சார், பாட்டி சாதாரண பாட்டி இல்லையா, ஏழை பாட்டி. அது வந்து மகா பெரியவர் அதை கண்டுக்கணும்னு அவசியம் இல்லையே. ஆனால் என்ன அந்த கருணை தெய்வம் என்ன பண்ணிட்டு தெரியுமா? ஏய் நீ எனக்கு கொண்டு வந்ததை கொடு, அப்போ நான் திருப்பி பிரசாதம் கொடுக்குறேன் அப்படின்னு குழந்தை மாதிரி சொல்றாரு. சிரிக்கிறாராம். இந்த பாட்டிக்கு ஒன்றுமே புரியலையா. ஐயோ என்ன பாட்டிக்கு எம்பராசிங் சுச்சுவேஷன், கொடுக்கலாமா வேண்டாமா? ஆனால் பெரியவர் கேட்குறாரு. இப்போ பெரியவர் என்ன பண்ணார், ஓப்பனா வெளிப்படையா, ஏ பாட்டி எனக்காக சீதாப்பழம் கொண்டு வந்தியானோ அதை கொடுமா அப்படின்னு கேட்ட உடனே இந்த பாட்டிக்கு ரொம்ப வெக்கமாயிடுத்து. அந்த சிப்பந்தி சொன்னா பாருங்க, பெரியவாளுக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு, அவன் மூஞ்சி பார்க்கணுமே அஷ்டகோணம் ஆயிடுதான். அப்போ இந்த பாட்டிக்கிட்டேருந்து சீதாப்பழத்தை அப்படி வாங்குறாராம் மகா பெரியவர். வாங்கி என்ன தெரியுமா பண்ணாரா, என்ன பாருங்க, என்ன ஒரு கருணை தெய்வம், ஒரு இந்த பணக்கார ஏழை பேதம் இல்லாத ஒரே மடம் சங்கர மடம் தாங்க. அவர் என்ன பண்ணாராம், அந்த எவ்வளவோ பழம் இருக்கு, ஆப்பிள் இருக்கு, பைனாப்பிள் இருக்கு, எல்லாம் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இந்த கிழவிக்கிட்டேருந்து வாங்கின அந்த சீதாப்பழம் இருக்குல்ல, அதை வாங்கி அதை எப்படி சாப்பிடணுமோ ஒரு துளி சாப்பிட்டுட்டு அந்த கிழவிகிட்ட சொல்லி சிரிக்கிறாராம், பத்தியா நீ கொண்டு வந்தது நான் உன் எதிர்க்கே சாப்பிட்டேன் பத்தியான்னாராம் பாருங்க. அந்த மாதிரி அப்போ இந்த கிழவி சீதாப்பழம் கொண்டு வந்திருக்கான்னு மகாபெரியவருக்கு எப்படிங்க தெரியும்? நீ கொண்டு வந்த பழத்தை கொடுன்னு கேட்டிருக்கலாம்ல பொதுவா. ஆனா சீதாப்பழம்னு சொல்லி அதை அவ எதிர்க்க சாப்பிட்டது அந்த கிழவிக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் பாருங்க, எவ்வளோ ஆனந்தம். இதுதாங்க நமக்கு ஆனந்தம் கொடுப்பதற்காக வந்த மகா பெரியவர், நமது தர்மங்களை காப்பதற்காக அவதரித்த மிகப்பெரிய மகான். அவர் காலத்தில் நாம் வாழ்ந்தது, அவருடைய முக்தி காலத்திலும் அவர் கண்டிப்பாக நாம் கேட்டதை கொடுப்பார் என்பது சத்தியம், நிதர்சனமான உண்மை. அப்போ இப்ப ரவி பாகவதர் கதைக்கு வருவோம். இப்போ இந்த ரவி பாகவதர் இந்த கடிதத்தை எப்படி மகா பெரியவர்கிட்ட கொடுக்கறதுன்னு யோசிக்கிறாரு. ஆனா கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா இப்ப இந்த கழுவிக்கு சீதாப்பழம் வச்சிருந்த மாதிரி அவருக்கும் தெரியும் யார் என்னென்ன கொடுத்துருக்கான்னு அவருக்கு தெரியும். இப்போ மகா பெரியவர் உட்காந்துருக்கார். இது நடுவில் என்னன்னா, இவாளை பார்க்க வரவா எல்லாமே, ஆனால் அந்த லெட்டரை இவர் படிச்சுட்டாரு. அந்த லெட்டரில் என்ன விஷயம் இருக்குன்னு ரவி பாகவதற்கு தெரியும் இல்லையா? அதில் ஒரு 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 நெகட்டிவான சமாச்சாரம் அதில் இருக்கு. இதை எப்படி நம்ம பெரியவாழ்கிட்ட கொடுக்கறதுன்னு ஒரு யோசனை. இதை பெரியவாழ்கிட்ட எப்படி படிப்பா, பெரியவா எப்படி படிப்பா, இதை அவர் எப்படி எடுத்துப்பாரு அப்படின்னு ஒரு யோசனை. எல்லா யோசனையும் சேர்ந்து இவர் என்ன பண்ணுறாரு, பழம் எல்லாம் வச்சிருக்காருல்ல, ஒரு துளசி மாலை வாங்குறாரு. துளசி மாலையை வாங்கி துளசி மாலைக்கு பின்னாடி அடியில் தெரியாத மாதிரி இந்த லெட்டரை எப்போ வேணா மகா பெரியவா படிச்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி தெரியாத மாதிரி லெட்டரை சொருகி கையில் பிரசாதத்தோடு நிற்கிறார். இது நடுவில் அங்கே வரவா எல்லாமே கல்யாண பத்திரிகை கொடுக்குறாங்க, சஷ்டி 60ஆம் கல்யாண பத்திரிகை கொடுக்குறாங்க, 70ஆம் கல்யாண பத்திரிகை கொடுக்குறாங்க, கோயில் கும்பாபிஷேக பத்திரிகை கொடுக்குறாங்க, எல்லாம் நல்ல விஷயங்களாக போயிட்டு இருக்காங்க. மகா பெரியவர் பார்க்குறாரு, ஆசீர்வாதம் பண்ண நல்லபடியாக கல்யாணம் நடக்கட்டும், நல்லாரு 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 நல்லாருன்னு. இப்போது ரவி பாகவதற்கு இன்னும் கவலையாயிடுச்சு. என்ன தெரியுமா கவலையாயிடுச்சு? ஐயோ இந்த லெட்டரில் ஒரு மோசமான விஷயம் இருக்கே, இது எப்படி மகா பெரியவா எடுத்துப்பான்னு தெரியலையே, எல்லாரும் வந்து நல்ல விஷயங்களுக்காக பெரியவாள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கும் பொழுது இது ஒரு மாதிரி நெகட்டிவாக இருக்கே அப்படின்னு மனசு குழப்பத்தில் இருக்கார் ரவி பாகவதர். பெரியவாளை பார்க்குற வரைக்கும். பெரியவாளை பார்க்கறதுக்கு ஒரு 5-6 பேர் தாண்டி அவர் நிற்கிறார். அப்போது மகா பெரியவர் சொல்றார், டேய் சிதம்பரம் ஐயரோட பேரன் வந்திருக்கான்டா, எதுக்கு வந்திருக்கான்னு கேளு அப்படின்னு சொன்னாங்க. சிதம்பரம் ஐயரோட பேரன் யாரு? ரவி பாகவதர். சிதம்பரம் ஐயர் யாரு? மகா பெரியவரோடு ஓடி விளையாடியவர் அந்த பால்ய வயதிலே. அப்போ அவர் மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகி. அவரோட பேரை மென்ஷன் பண்ணி, எப்போ சார், எவ்வளோ வருஷம் முன்னாடி. இப்போ மகா பெரியவர் சொன்ன உடனே அந்த பக்கத்தில் பாலுமாமா என்ன பண்றாரு, ஆமாம் பெரியவா வந்திருக்காருன்னு நினைக்கிறேன், நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு போறார். போகும்போது ரவி பாகவதர் நிற்கிறாரு. நின்ன உடனே பாலு மாமா பார்க்குறாரு, வாப்பா எப்படி பார்க்க, நல்லா இருக்கே, அம்மாலாம் நல்லா இருக்காங்களா? ஆ எல்லாம் நல்லா இருக்காங்க. ஆ உடனே நான் இல்லை பெரியவாளை எதுக்குப்பா வந்திருக்கேன் அப்படின்னு மகா பெரியவா கேட்டார் அப்படின்னு உடனே, இல்லை இல்லை நான் மகா பெரியவாள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்தேன், அவ்வளோதான், ஒரு வருஷம் அப்பா காரியெல்லாம் முடிஞ்சுது, அதனால வந்தேன். ஆ சரி சரி. நேர பாலு மாமா போய் மகா பெரியவர் காதில் இந்த மாதிரி ரவி வந்திருக்கான், சிதம்பரம் ஐயரோட பேரன், வந்து சாதாரணமாக உங்களை தரிசனம் பண்ணிட்டு போக வந்திருக்கான் பெரியவா அப்படின்னு சொன்னான். ஓ அப்படியா, சரி வரட்டும் அப்படின்னு இருக்கார். இவன் பக்கத்தில் போயிருக்கான். இப்போ இது நடுவில் ஒரு கூட்டம், இன்னொரு கூட்டம் வருது. இன்னொரு கூட்டம் வந்து பத்திரிகை வைக்கிறாங்க, கல்யாண பத்திரிகை. கல்யாண பத்திரிகை வச்சு மணப்பெண் மாப்பிள்ளையோடு வந்திருக்காங்க. வந்து அவளை பெரியவா ஆசீர்வாதம் பண்ணுறாரு, குங்குமம்லாம் கொடுக்குறாரு. அடுத்த டர்னு ரவி பாகவதருது. இப்போ ரவி பாகவதருக்கு ஒரே குழப்பம், ஐயோ இந்த லெட்டரை படிச்சிருவாளே பெரியவா, என்னடா பண்ணுறது, அதனால தான் இருந்தாலும் துளசிக்கு பின்னாடி தான் வச்சுருக்கோம், பெரியவா கண்ணில் படாது அப்படின்ற ஒரு சின்ன நப்பாசையோட பெரியவாள்கிட்ட அப்படி பிரசாதத்தோட அந்த நைவேத்தியத்தோட போகிறார். போய் பெரியவா முன்னாடி தட்டை வைக்கிறார். தட்டை வச்சுட்டு என்ன சொல்ல போகிறார் பெரியவர் அப்படின்னு, எப்படி இருக்கா அம்மா, எப்படி இருக்கா, சௌக்கியமாக இருக்காளா? ஆ என் நல்லா இருக்கா பெரியவா. சரி, எல்லாம் காரியெல்லாம் நல்லபடியாக நடந்ததானோ? எல்லாம் நடந்தது. நல்லா இருக்கியா நீ? நல்லா இருக்கேன். நல்லா இருப்பப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதம் கொடுக்க பெரியவா வாங்கிட்டு போகிறேன். இல்லை இல்லை, பிரசாதம் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்கள் அம்மா எனக்கு ஒன்று கொடுத்து அனுப்பிச்சிருக்காளே, அதை கொடு அப்படின்னு கேட்டாராம். சுச்சுவேஷன் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாம் கல்யாண பத்திரிகை, கும்பாபிஷேக பத்திரிகை, 60ஆம் கல்யாண பத்திரிகை எல்லாம் மங்களகரமான நிகழ்ச்சிகளுக்காக பெரியவாழ்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக நிற்கிறாங்க. இவருக்கு சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. அந்த லெட்டரை நான் படிச்சுட்டேன்னு சொல்ல முடியல, அந்த லெட்டரை நீங்கள் படிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ என்ன பண்ணுறாரு, கேட்டோடனே பாலு மாமா கூப்பிடுறாரு ரவி. நான் ரொம்ப நெருக்கமான குடும்பம். பாலு மாமா கூப்பிட்டு, பாலு மாமா அதில் அம்மா இதை மாதிரி ஒரு விஷயம் எழுதியிருக்கா, இப்போ என்ன விஷயம்னு சொல்கிறேன்.
அம்மா இதை மாதிரி ஒரு விஷயம் எழுதியிருக்கா, அந்த விஷயம் பெரியவாளுக்கு தெரிய வேண்டாம், ஏன்னா எல்லாரும் பெரிய மங்களகரமான நிகழ்ச்சிகளுக்கு ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கா. இந்த நேரத்தில் நம்ம போய் அதை மாதிரி ஒரு லெட்டர் கொடுத்தோம்னா மகா பெரியவாளுக்கு வருத்தம் இருக்காது, ஆனால் இங்கே நிற்கிறவாளுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஒரு அச்சான்யமாக ஃபீல் பண்ணுவா, அதாவது ஒரு அபசகுணமாக ஃபீல் பண்ணுவா. அதனால தான் பெரிய அந்த லெட்டரை நான் மறைச்சி வச்சுருக்கேன், அதை ஒன்றும் அது பட்டும் படாமையுமா சொல்லிடுங்கோ பெரியவாள்கிட்ட அப்படின்னு உடனே மகா பெரியவர் காதில் போய் பாலு மாமா சொல்கிறார், இது மாதிரி ஒன்றும் இல்லை, அவள் அம்மா ஏதோ நான் திருப்பி எப்படி வாழணும் அப்படின்லாம் சொல்லி ஒரு ஏதோ ஒன்று சொல்லியிருக்கா, ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துருக்கா, அதனால தான் அப்படின்னு. மகா பெரியவர் சிரிச்சாராம், சத்தமாக சிரிக்கிறாராம். அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியலையாம். டேய், அவன் அதுக்காக தான் அந்த லெட்டரை மறைச்சி வச்சிருக்கான், சரி இது எதுக்குடா இவ போய் இந்த ருக்மணி வந்து எதுக்கு இவ்வளோ 1.5 முழ நீளத்துக்கு லெட்டர் எழுதியிருக்கா? அன்பர்களே, அந்த லெட்டர் இருக்கிறதுன்றதே மகா பெரியவாளுக்கு தெரியும். ஆனால் இவர் மறைச்சி வச்சிருக்காரு, மகா பெரியவாளுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கான். ஆனால் மகா பெரியவர் உள்ளே இருக்கிற லெட்டரை சொல்றார், இது எதுக்குடா 1.5 பக்கத்துக்கு அவன் லெட்டர் எழுதியிருக்கா, இது சாதாரண விஷயம் அப்படின்னு ஒன்று அந்த லெட்டரை எடுத்து அவனை படிக்க சொல்லு அப்படின்னாராம். இவன் வந்து ஷாக் ஆயிட்டான் ரவி. ஏன்னா அந்த விஷயத்தை சொல்ல வேண்டாம், பெரியவாளே அந்த லெட்டரை படிக்கக்கூடாதுன்னு நினைச்ச ரவிக்கு இப்போ எல்லார் எதிர்க்கும் அதை படின்னு மகா பெரியவா சொல்றான். அதுல என்ன எழுதியிருக்கா தெரியுமா? இப்ப ரவி படிக்கிறார் அந்த லெட்டரை. அவன் அம்மா அந்த வீரராகவையர் செத்து போன உடனே காலமான பிறகு இனிமே நான் எப்படி வாழறது? அந்த காலத்துலலாம் வந்து கணவன் இல்லைன்னா மனைவிக்கு அவங்க யூஸ்வலாக வாழ மாட்டாங்க, இல்லைன்னா தனியாக போய் எங்கேயாவது ஒதுங்கி இருப்பாங்க. இப்போது வீரராகவையர் காலமான பிறகு நான் என்னுடைய வாழ்நாளை எப்படி கழிப்பது, நான் இனிமேல் உயிரோடு இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை, அதனால் என்னோட முக்திக்கு என்னோட மோட்சத்துக்கு கூடிய சீக்கிரம் ஒரு வழியை மகா பெரியவா பண்ணணும் அப்படின்னு அந்த லெட்டரில் எழுதியிருக்காங்க. அது வந்து 1.5 பக்கத்துக்கு எழுதியிருக்கான். இதுக்கு மகா பெரியவர் அந்த லெட்டரை படிக்க சொன்னாராம். படிடான்னு, எல்லார் எதிர்க்கும் படி, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாராம். இப்போது நமக்கே கஷ்டமாக இருக்கும். இப்போ ரவி பாகவதற்கு எப்படி அந்த லெட்டரை படிக்க முடியும்? இருந்தாலும் மகா பெரியவாடோட கட்டளை படின்னு சொல்லியாச்சு. இப்போ மகா பெரியவர் முன்னாடி அந்த லெட்டரை படிக்கிறார் சத்தமாக. இதை மாதிரி என்னுடைய கணவர் இறந்து விட்டார், இந்த இறந்ததுனால நான் எனக்கு இனிமேல் வாழ்க்கையே இல்லை, நான் எப்படி இனிமேல் வாழ போகிறேன், எனக்கு முக்தி தரத்துக்கு சீக்கிரமாக எனக்கு வழியை சொல்லுங்க, நான் அது வரைக்கும் எப்படி வாழணும்னு சொல்லுங்க. இதெல்லாம் பெரிய 1.5 மணி நேரத்துக்கு அந்த மாமி எழுதியிருக்கான்.
அந்த கடிதத்தை அந்த மாமி எழுதும் போதே மகா பெரியவர் படித்திருப்பார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை இல்லையா? அவருக்கு தான் எல்லாம் தெரியுமே. அப்போ இந்த லெட்டரை அவன் படிக்கும் பொழுது மகா பெரியவர் ஒரு வார்த்தை சொன்னாரா? எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்ன ஒரு பெரிய மகான், என்ன ஒரு கருணை உள்ள ஒரு மகான். அவர் சொன்னாராம், டேய் அவ வந்து அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருத்துறா, அவளுக்கு அவ போய் நான் முக்தி அடையறதுக்கு வழின்னு கேட்குறா, இந்த வழி எனக்கு தெரிஞ்சதுன்னா, யாரு மகா பெரியவர் சொல்றாரு, இந்த வழி எனக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நான் ஏன்டா காது கேட்காம கண்ணு தெரியாம நான் ஒன்றும் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கணும். எவ்வளோ பெரிய மகான் வாயில வந்த வார்த்தை பாருங்க அது. ஏண்டா அவளுக்கு முக்தி தரத்துக்கு வழி எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் ஏன்டா இந்த மாதிரி இன்னும் இந்த கண்ணு தெரியாம காது கேட்காம நான் இன்னும் உயிரோடு இருக்கணும், எனக்கு தெரியாதா? இதெல்லாம் இந்த பார், அவளை நல்லபடியா ராமா ராமா சிவா சிவான்னு சொல்லி சிவநாமம் சொல்லிட்டு இருக்க சொல்லு, அவளுக்கு ஒன்றும் வராது, க்ஷேமமா இருப்ப அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு கண்ணெல்லாம் கலங்கிடுத்தாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண மாமியை திருப்திப்படுத்துறதுக்காக மகான் என்ன சொல்றாரு, எனக்கும் தான் கண்ணு தெரியல, எனக்கும் தான் காது கேட்கல, நான் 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 எனக்கு அவளுக்கு முக்தி கொடுக்குற வழி தெரிஞ்சதுன்னா நான் போய் சேர்ந்திருக்க மாட்டேன் நான் சொல்றார். அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அடிக்கடி இந்த நிகழ்ச்சியிலே, நம்மை உயர்த்துவதற்காக தம்மை தாழ்த்தி கொண்ட மகான் காஞ்சி மகான் என்று. ரவி பாகவதற்கு அப்படி கண்ணு கலங்கிடுத்தாங்க. கண்ணு கலங்கி பிரசாதம் கொடுத்தாராம். கொடுத்த உடனே அவர் சந்தோஷமா அவற்றை ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அம்மாவை சந்தோஷமா இருக்க சொல்லு, ராமநாமம் ஜபம் பண்ண சொல்லு, வாழ்க நல்லா இருப்பான்னு சொல்லிட்டு இரு கைகளையும் உயர்த்தி ஆசீர்வாதம் செஞ்சு அந்த ரவி பாகவதர் அனுப்பினாராம். என்ன ஒரு அற்புதமான நிகழ்ச்சி! இது போன்ற பல்வேறு அற்புதமான நிகழ்ச்சிகளை நாம் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.